மனிதர்கள் ஏன் நாடோடித்தனமாக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறாங்க, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு ஊருக்கு போ இன்னொரு நாட்டுக்கு போகிறாங்க, ஒரு கண்டத்துலேருந்து இன்னொரு கண்டம், வேற்று கிரகத்துக்கே போகிறாங்க? ஏன்னா மனிதர்கள் அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அதனால தான் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறாங்க. அளவுக்கு அதிகமான வலிமையை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல இருக்க முடியாது. அளவுக்கு அதிகமான வலிமை வரும்போது பேராசையும் வந்து விடுகிறது. இப்போ ஆசையை பார்த்தீங்கன்னா நம்ம வலிமை தான் தீர்மானிக்குது. நம்மக்கிட்ட குறைவான வலிமை இருந்தால் நமக்கு குறைவான ஆசை இருக்கும். இப்போ குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா குறைவான வலிமை இருக்கும், அதனால் அவங்களுடைய ஆசையும் ஒரு குழந்தைத்தனமாக இருக்கும், எளிமையாக இருக்கும். வயசானவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசு தொண்ணூறு வயசு எண்பது வயசு ஆயிடுச்சுன்னா அப்போ அவங்க உடம்புல வலிமை குறைவாக இருக்கும், அவங்களுடைய ஆசையும் குறைவாக தான் இருக்கும். அப்போ இளைஞர்களுக்கு வலிமை அதிகமாக இருக்கும், வலிமை அதுக்கு தகுந்தாற் போல் ஆசையும் பெருசாக இருக்கும். அப்போ நமது வலிமை தான் நமது ஆசையை தீர்மானிக்கிறது. அப்போ அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி சோறு இதெல்லாம் சாப்பிடும்போது, அரிசி சோறு பிரியாணி உப்பெல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு நமது ஆசைகள் பேராசைகளாக மாறுகிறது. அதனால தான் மனிதர்கள் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது, அந்த நாட்டிலேருந்து வேறு நாட்டுக்கு போகிறது, மாநிலத்துக்கு போகிறது, வேறு கிரகத்துக்கே போயிட்டு போயிட்டாங்க, வேற்று கிரகத்துக்கே போயிட்டாங்க. அது காரணம் பேராசை. பேராசை தூண்டுகிற உணவுகள் தான் காரணமாக இருக்கிறது. அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகள் தான் மனிதர்கள் நாடோடித்தனமாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது.